அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
You are anti-Indian.
முடிவு பண்ணிட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே, அவங்களுக்கா?
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
என்ன?
மாநிலங்களவை MP தேர்தலில் திமுக கூட்டணியில் மக்கள் நீதி மய்யம் சார்பில் Kamalhaasan போட்டியிடுகிறார். திமுக வேட்பாளராக Kamalhaasan போட்டியிடுகிறார் என்பதை பார்க்கிறோம்.
கட்சி மாறுவதால் என்னை கோழை என்றோ பச்சொந்தி என்றோ எண்ணி விடாதீர்கள். இருக்கின்ற கட்சியிலே இருக்கின்ற மேடையிலேயே இங்கிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்தியாவிலே எனக்கு ஒருவனுக்கு தான் இருக்கின்று கூறிக்கொண்டு இங்கிருந்து விடைபெறுகிறேன். அண்ணே வாங்க போவோம்.
தகவல் என்பது உறுதியாகி இருக்கிறது. திமுக ஏற்கனவே Kamalhaasan உக்கு ஒரு மாநிலங்களவை MP பதவி வழங்குவதாக உறுதியளித்திருந்தது. தற்போது Kamalhaasan மாநிலங்களவைக்கு செல்கிறார் என்பது உறுதியாகி இருக்கிறது.
சொல்லுங்க, நீங்க நல்லவரா கெட்டவரா?
தெரியலையப்பா.